அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் முன்னூற்றி மூன்று. துன்பங்கள் ஒழியவும் நீண்ட நாள் தடைகள் நீங்கவும் பாட வேண்டிய அற்புதமான திருப்புகழ். அதிருங்கழல் பணிந்து உன்னடியேனுன் அபயம் புகுவதென்று நிலை காண. அதிருங்கழல் பணிந்து உன்னடியேனுன் அபயம் புகுவதென்று நிலை காண. இதயந்தனிலிருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. இதயந்தனிலிருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிரங்கு ஒருவரின்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைபாலா. எதிரங்கு ஒருவரின்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைபாலா. பதியெங்கிலுமிருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே.